திருப்பத்தூரில் பெரிய மருதுவின் 275வது பிறந்தநாள் விழா நூற்றுக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரே மாமன்னர் பெரிய மருதுவின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரே அமைந்துள்ள மருதுபாண்டியர்கள் தூக்கில் இடப்பட்ட இடத்தில் மாமன்னர் பெரிய மருதுவின் 275வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக மருதிருவர் தூக்கிலிடப்பட்ட நினைவிடத்தில் அவர்களது திருவுருவ சிலைக்கு மாமன்னர்கள் மருதிருவர்களின் இளைஞர் பேரவை தலைவர் முகேஷ் பிரபு, செயலாளர் பூக்கடை பாண்டியன் தலைமையில் பொருளாளர் பூக்கடை நந்தீஸ்வரர் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்பு சிலையின் முன்பு படையலிட்டு தூப தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நினைவு தூணுக்கும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மருதுபாண்டியர்களின் புகழ் ஓங்குக என்று முழக்கமிடப்பட்டன. அப்போது வான வேடிக்கை விண்ணை பிளந்தன. பின்பு நூற்றுக்கணக்கான பொதுமக்கள், ஐயப்ப சுவாமி பக்தர்கள், பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், சாலையில் சென்ற பயணிகள், வாகன ஓட்டிகள் என நூற்றுக்கணக்கானோர் இந்த அன்னதான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் வாரிசுதாரர் தலைவர் ராமசாமி, அகமுடையார் உறவின்முறை பொருளாளரும் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலருமான என். சேகர், டாக்ஸி ஸ்டாண்ட் தலைவர் கண்ணதாசன், இந்து ஆலய பாதுகாப்பு மாநில பேரவைத் தலைவர் நாகசுந்தரம், பாஜக மாவட்ட செயலாளர் சேது சிவராமன் மற்றும் மாமன்னர்கள் மருதிருவர்களின் இளைஞர் பேரவை உறுப்பினர்கள் J. Visu, A. Rajesh, G. Manikandan, RMS Sweth, Pookkadai Vasanth, Pookkadai Selvam உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை மாமன்னர்கள் மருதிருவர்களின் இளைஞர் பேரவையினர் செய்திருந்தனர். திருப்பத்தூரில் பெரிய மருதுவின் 275வது பிறந்தநாள் விழா நூற்றுக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரே மாமன்னர் பெரிய மருதுவின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரே அமைந்துள்ள மருதுபாண்டியர்கள் தூக்கில் இடப்பட்ட இடத்தில் மாமன்னர் பெரிய மருதுவின் 275வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக மருதிருவர் தூக்கிலிடப்பட்ட நினைவிடத்தில் அவர்களது திருவுருவ சிலைக்கு மாமன்னர்கள் மருதிருவர்களின் இளைஞர் பேரவை தலைவர் முகேஷ் பிரபு, செயலாளர் பூக்கடை பாண்டியன் தலைமையில் பொருளாளர் பூக்கடை நந்தீஸ்வரர் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்பு சிலையின் முன்பு படையலிட்டு தூப தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நினைவு தூணுக்கும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மருதுபாண்டியர்களின் புகழ் ஓங்குக என்று முழக்கமிடப்பட்டன. அப்போது வான வேடிக்கை விண்ணை பிளந்தன. பின்பு நூற்றுக்கணக்கான பொதுமக்கள், ஐயப்ப சுவாமி பக்தர்கள், பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், சாலையில் சென்ற பயணிகள், வாகன ஓட்டிகள் என நூற்றுக்கணக்கானோர் இந்த அன்னதான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் வாரிசுதாரர் தலைவர் ராமசாமி, அகமுடையார் உறவின்முறை பொருளாளரும் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலருமான என். சேகர், டாக்ஸி ஸ்டாண்ட் தலைவர் கண்ணதாசன், இந்து ஆலய பாதுகாப்பு மாநில பேரவைத் தலைவர் நாகசுந்தரம், பாஜக மாவட்ட செயலாளர் சேது சிவராமன் மற்றும் மாமன்னர்கள் மருதிருவர்களின் இளைஞர் பேரவை உறுப்பினர்கள் J Visu, A Rajesh, G Manikandan, RMS Sweth, Pookkadai Vasanth, Pookkadai Selvam உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை மாமன்னர்கள் மருதிருவர்களின் இளைஞர் பேரவையினர் செய்திருந்தனர். திருப்பத்தூரில் பெரிய மருதுவின் 275வது பிறந்தநாள் விழா நூற்றுக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரே மாமன்னர் பெரிய மருதுவின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரே அமைந்துள்ள மருதுபாண்டியர்கள் தூக்கில் இடப்பட்ட இடத்தில் மாமன்னர் பெரிய மருதுவின் 275வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக மருதிருவர் தூக்கிலிடப்பட்ட நினைவிடத்தில் அவர்களது திருவுருவ சிலைக்கு மாமன்னர்கள் மருதிருவர்களின் இளைஞர் பேரவை தலைவர் முகேஷ் பிரபு, செயலாளர் பூக்கடை பாண்டியன் தலைமையில் பொருளாளர் பூக்கடை நந்தீஸ்வரர் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்பு சிலையின் முன்பு படையலிட்டு தூப தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நினைவு தூணுக்கும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மருதுபாண்டியர்களின் புகழ் ஓங்குக என்று முழக்கமிடப்பட்டன. அப்போது வான வேடிக்கை விண்ணை பிளந்தன. பின்பு நூற்றுக்கணக்கான பொதுமக்கள், ஐயப்ப சுவாமி பக்தர்கள், பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், சாலையில் சென்ற பயணிகள், வாகன ஓட்டிகள் என நூற்றுக்கணக்கானோர் இந்த அன்னதான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் வாரிசுதாரர் தலைவர் ராமசாமி, அகமுடையார் உறவின்முறை பொருளாளரும் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலருமான என் சேகர், டாக்ஸி ஸ்டாண்ட் தலைவர் கண்ணதாசன், இந்து ஆலய பாதுகாப்பு மாநில பேரவைத் தலைவர் நாகசுந்தரம், பாஜக மாவட்ட செயலாளர் சேது சிவராமன் மற்றும் மாமன்னர்கள் மருதிருவர்களின் இளைஞர் பேரவை உறுப்பினர்கள் J Visu, A Rajesh, G Manikandan, RMS Sweth, Pookkadai Vasanth, Pookkadai Selvam உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை மாமன்னர்கள் மருதிருவர்களின் இளைஞர் பேரவையினர் செய்திருந்தனர்.